கோவை வாழ் மக்களை மகிழ்விக்க வருகிறது ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி. பிரம்மாண்ட பசுமை வன முகப்பு நீர்வீழ்ச்சியுடன் கூடிய அரங்கத்துடன் இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் துவக்கம். கோவையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பொதுமக்களின் பெரும் வரவேற்பை பெற்ற கடல் மீன் கண்காட்சியை தொடர்ந்து மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தனது அடுத்த பொருட்காட்சியை கோவை வ உ சி மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்று முதல் துவங்க உள்ளது. ஜங்கிள் வேர்ல்டு என்னும் பெயரில் பிரம்மாண்டமான பசுமை மலை நீர்வீழ்ச்சி போன்ற முகப்பில் வன விலங்குகள் அமர்ந்துள்ளதைப் போல தத்ரூபமாக வடிவமைத்துள்ளனர். இதுகுறித்து மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் பங்குதாரர்கள் முகமது இஸ்மாயில், அபுதாகிர், ஜியா பாண்டியன், ஹபீஸ் அகமது ஆகியோர் பேசுகையில், கோவை வ உ சி மைதானத்தில் முதல் முறையாக மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. நீர்வீழ்ச்சி நுழைவாயிலுடன் அமைக்கப்பட்டுள்ள பொருட்காட்சி பெரியவர் முதல் சிறியவர்கள் விளையாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள், ஸ்னோ வேர்ல்டு, த்ரீ டி திகிலூட்டும் பேய் வீடு, சுவைத்து மகிழ டெல்லி அப்பளம், பானிபூரி, ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ், மதுரை ஜிகர்தண்டா போன்ற இருபதுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வர்த்தக அரங்குகள், சுட்டி குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் அனைத்தும் நிறைந்ததாக அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெறவுள்ள இந்த பொருட்காட்சி அரசு விதிமுறைகள் அனைத்தையும் பின்பற்றி நடைபெறுவதாகவும், இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு நல்ல இடவசதிகளுடன் பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தனர்.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய சார்பாக ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி கோவை அவினாசி ரோடு வ உ சி பூங்காவிலே ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கு அரசினுடைய அனைத்து உரிய அனுமதிகளை பெற்று உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி இந்த பொருட்காட்சியை நடத்த உள்ளோம். இந்த பொருட்காட்சியில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன, இந்த பொருட்காட்சி மக்களுக்கு எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் என்பதை பற்றியெல்லாம் மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய பங்குதாரர் அருமை சகோதரர் ஜியாவுல் ஹக் அவர்கள் இப்பொழுது விலாவரியாக உங்களிடத்திலே சொல்வார்கள்.
அனைவருக்கும் மனாஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பாக ஜங்கிள் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஓசி பார்க்கில் வந்து ஒரு பொருட்காட்சி வருகிற இருபத்தொன்னாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். இதனுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ள வந்து ரோபோட்டிக் அனிமல்ஸ், அதாவது ரோபோட்டிக்கினுடைய சிறப்பான இன்ஜினியர்ஸ் வச்சு அதோடைய மூவ்மெண்ட், அதாவது அதனுடைய மாதிரிகளை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். வெளிநாட்டு பறவைகளையும் அதோடைய மாதிரிகள், அதாவது அதனுடைய ரோபோட்டிக்கினுடைய அனிமல்ஸ் வந்து நம்ம எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். பொருட்காட்சி வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் இங்கே வரக்கூடிய அனைவருக்கும் ஒரு மன நினைவும் ஒரு அமைதியும் கிடைக்கக்கூடிய சூழல் இங்கே நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய வகையில் நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இப்போ வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மலையுடைய ஒரு செட்டப் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சியும் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். வரக்கூடிய எல்லாருக்கும் இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அதனால் இங்கே வந்து இந்த பொங்கல் விடுமுறை புது வருட விடுமுறை மற்றும் கிறிஸ்மஸ் விடுமுறை எல்லாத்தையுமே இங்கே வந்து கொண்டாட வந்து இது சிறப்பாக இருக்கும். பார்க்கிங் வந்து ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்குறோம். பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலையுமே ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்து பார்க்கிங் வசதியை ஏற்படுத்தியிருக்கிறோம். நுழைவு கட்டணம் வந்து மாலை நான்கு மணி முதல் பத்து மணி வரைக்கும் நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். நுழைவு கட்டணம் வந்து எண்பது ரூபா பெரியவங்களுக்கு வந்து நிர்ணயிச்சிருக்கிறோம். மூணு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் கட்டணங்கள் வந்து நிர்ணயிச்சிருக்கிறோம். வரக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா புது வகையான நிறைய விளையாட்டுகள் நம்ம வந்து உள்ள ஏற்படுத்தியிருக்கிறோம். அது போக மக்கள் வந்து பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு அறுபது அரங்கங்கள் வந்து நம்ம வந்து வீட்டு உபயோகப் பொருள் அரங்கங்கள் வந்து நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். பெரியவர்கள் விளையாடக்கூடிய பெரிய பெரிய ராட்டினங்கள், வெளிநாட்டு ராட்டினங்களும் நம்ம வந்து எல்லாரும் விளையாடக்கூடிய வகையில் நம்ம வந்து உள்ளரங்களை நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். இந்த ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சியானது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும். அனைவரும் வந்து இந்த பொருட்காட்சியை கண்டு மகிழ்ச்சி அடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடல்.
கடல் கன்னி பொருட்காட்சி லாஸ்ட் முறை நம்ம தான் பண்ணியிருந்தோம். அந்த கடல் கன்னி பொருட்காட்சிக்கு வந்து மக்கள் எப்படி ஒரு பேராதரவு கொடுத்தாங்களோ அதே பேராதரவை இந்த ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சிக்கும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசினுடைய அனைத்து வழிகாட்டுதலுடன், பாதுகாப்பு உபகரணங்களுடன் அனைத்து உரிய நடவடிக்கைகளையும் எடுத்து இந்த பொருட்காட்சி நாங்கள் வந்து ரன் பண்ண போகிறோம்.